தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எண்பத்தி எட்டு, பகை திறம் தெரிதல். குறள் எண் எட்நூத்தி எழுபத்தி ஐந்து. தன் துணை இன்றால் பகை இரண்டால் தானொருவன் இன் துணையா கொள்கவற்றின் ஒன்று.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஒருவனுக்கு துணை இல்லை, பகையோ இரண்டிடத்திலிருந்து உண்டாகிறது, அவனோ தனியாளாக இருக்கிறான். இந்நிலையில் அவன் செய்யத்தக்கது அந்த இரண்டு பகையுள் ஒன்றை துணையாக கொள்வதுதான்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒருவன் தனி ஆளாக உதவியின்றி இருக்கும் பொழுது இரண்டு முனையிலிருந்து பகைமை வந்தால் அதில் ஒன்றை தன்வசப்படுத்தி கொண்டால் அதுவே அவனுக்கு சிறந்த துணையாகிவிடும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.